வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம மார்த்தாண்டத்துலேருந்து கருங்கல் போகிற வழியில் இருக்கிற அந்த எட்டணின்னு சொல்கிற ஃபிஷ் மார்க்கெட் தான். இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் அந்த பத்து மணி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பத்து மணிக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் விற்க வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எருதூர் கடை அங்கேருந்து வந்து வாங்குவாங்க. அது இல்லாமல் மார்த்தாண்டத்துலேருந்து போய் வாங்குவாங்க. ஸோ நம்ம போய் என்னெல்லாம் மீன்கள் இருக்குன்னு இன்னைக்கு பார்க்கலாம்.
பூவார் மீன் நம்புனா நம்புங்க. நேரடி கடப்புறம், நேரடி கடப்புறம், நேரடி கடப்புறம். ஒரு மீன் கூட சாவல்ல, ஒரே ஒரு ஐம்பது, ஒரு மீன் கூட இன்னும் சாவல்ல. எல்லாம் ஒரே ஒரு ஐம்பது. யாரையா இதான் வேணும். போதுமா? எழுநூறுவா போடும். அறுநூத்தம்பது போவேண்டாம். வருங்க.
ஒரு மத்திரி பந்தி ஐம்பது.
மீன் தெளிவா இருக்கேடு. பாரு.
எடுங்க. இது பாரு, மஞ்சள் பாரு.
மஞ்சள் பாரு.
இது இது வந்து கருப்பு வாவல். இந்த ஆளும் சேர்த்துடுங்க, இந்த ஆளும் சேர்த்துடுங்க. போட்டா அப்படி எடுத்தாச்சு.
என்னய்யா, என்ன வேணும்? கனவா ஸ்கொட்டு ஸ்கொட்டு நானூறு ரூபாய் எல்லாம். ஆமாம், தோட்டு கனவா முந்நூறுரூபா, முந்நூறுரூபா எல்லாம் முந்நூறுரூபா. ஓடுது பார்த்தீங்களா? எது வீடியோவில் போடு, எடுங்க. ஆயிரத்தி எழுநூறு.
வீட்டுக்கு ஆட்டோ பிடிச்சு கொண்டு போகலையா?
ஒரு கூடு கூட
ஐம்பது எல்லாம் ஐம்பது.
விட்டா இதாயிருமே. வேற ஒன்றும் இல்லை.